வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்து நண்பா. நம்ம சேனலில் டியர் லாட்டரியும் கெஸிங் போட்டுருக்கோம், கேரளா லாட்டரியும் கெஸிங் போட்டுருக்கோம் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா any three four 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 compulsory all board இல்லை ஏபிஎஸ்சி பிசி இல்லை பாக்ஸு இல்லை போர்டு கம்பல்சரி வெற்றி ஆகிட்டது நண்பா. நேற்று பாருங்க ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதில் ஆல் போர்டு பாருங்க மூணு பாஸ் நண்பா. ஏபிஎஸ்சி பாருங்க ஜீரோ மூணு ஜீரோ எட்டு டேரெக்டாகவே ஒரு பாஸ் அடிச்சிருச்சு நண்பா. ஜீரோ மூணு ஜீரோ எட்டு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக வெற்றி அடிச்சிருக்கு நண்பா. பாக்ஸை பொறுத்த அளவுக்கு மிஸ் ஆயிடுச்சு நண்பா. ஏன்னா ஆல் போர்டு நம்மளுக்கு எப்பொழுதும் ஆல் போர்டு டார்கெட் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் சொல்கிறேன். இங்க இருந்து ஜீரோ மூணு எட்டு வச்சிருந்தோம்னா ஃபுல் பாக்ஸு வெற்றி நண்பா. இருந்தாலுமே அது மிஸ் ஆயிடுச்சு. கேரளா லாட்டரிக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். கேரளா லாட்டரிக்கான கெஸிங் பாருங்க, இது வந்து அஞ்சு நேற்று நல்ல ஒரு மாசு வெற்றி நண்பா. அஞ்சு பாஸ் ஆயிடுச்சு. ஏபிஎஸ்சி பிசி பாக்ஸ் நம்மளுக்கு ஜஸ்ட் மிஸ் தான் நண்பா. ஆனால் ஆல் போர்டு பாஸ் நண்பா. அதே மாதிரி ஆறு மணிக்கு பார்த்தாலுமே நம்ம ஆறு ஜீரோ ஜீரோ ரிசல்ட்டு. நம்ம ஆல் போர்டில் ஆறு வச்சிருக்கோம், நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கு. ஆறு வந்து நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருச்சு நண்பா. நம்மளுக்கு பாக்ஸை பொறுத்த அளவுக்கு நம்ம ஜீரோ ஸ்ட்ராங்காக எடுத்திருக்கோம். இருந்தாலுமே ஆறு நம்மளுக்கு பாக்ஸில் ஒன்றும் டேட்டா கொடுக்கல நண்பா. இருந்தாலுமே நம்மளுக்கு ஆல் போர்டை பொறுத்த அளவுக்கு நல்லா மாசு வெற்றி கொடுத்துருச்சு நண்பா. எட்டு மணி எட்டு மணிக்கு பாருங்க ஆல் போர்டு மூணு பாஸ் நண்பா. ஏபிஎஸ்சி பிசில நம்மளுக்கு ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு. இருந்தாலுமே நம்ம ஆறு ஆறு ஒன்று பவர் ஆறு அப்படிதான் நம்ம எடுத்திருக்கோம். ஆனால் பாக்ஸை பொறுத்த அளவுக்கு ஃபுல் பாக்ஸ் வெற்றி நண்பா. நான் ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்தால் மட்டுமே தான் அடுத்த நாள் வீடியோ நான் போட்டுட்டு இருக்கேன். நம்ம எப்படியோ நம்ம ஃபுல் பாக்ஸ் வெற்றி நம்ம எடுத்தாச்சு நண்பா. சொல்லிக்கிட்டு இருப்போம். வீக்லி நம்ம ஃபோர் டைம்ஸ்னாச்சு. இந்த வீக் வந்து நம்மளுக்கு ரொம்ப மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் நம்மளுக்கு இன்னைக்கு ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி அடிச்சு நண்பா. நம்ம ரிசல்ட்டு மூணு ஒன்று ஒன்பது. ஆனால் நம்ம வச்சிருக்கிறது பாருங்க மூணு ஒன்பது ஒன்று. ஆனால் ஃபுல் பாக்ஸ் ஒரு வின்னு நண்பா. நல்லா ஒரு மாசம் ஒரு வெற்றி வின்னு கொடுத்துருச்சு. இருந்தாலுமே எட்டு எட்டு ஏழுக்கான கெஸிங் பார்க்கலாம் நண்பா. எட்டு ஏழுக்கான கெஸிங் பாருங்க. எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு மணி டியர் லாட்டரிக்கான கெஸிங் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்டுகிட்டலாம் ஷேர் பண்ணுங்க நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கு நண்பா. ஆல் போர்டு எட்டு ஏழு, ஏபிஎஸ்சி பிசி பாருங்க ஏழு எட்டு ரெண்டு எட்டு அஞ்சு ஏழு ஏழு மூணு ரெண்டு மூணு ஜீரோ ஏழு நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா எட்டு நாலு ஏழு எட்டு அஞ்சு நாலு எட்டு ரெண்டு மூணு எட்டு ஏழு ரெண்டு அஞ்சு ரெண்டு நாலு மூணு அஞ்சு ஏழு நண்பா. போர்டுக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு எட்டு அஞ்சு, பி போர்டு ரெண்டு ஏழு, சி போர்டு நாலு ஜீரோ நண்பா. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணுங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. ஆல் போர்டையும் போர்டையும் மட்டும் கொஞ்சம் டார்கெட் பண்ணுங்க நண்பா. நம்ம தொடர்ந்து வச்சிருப்போம். உங்கள் க கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா. கேரளா லாட்டரிக்கான கெஸிங் பாருங்க.
ஆல் போர்டு மூணு நாலு ஏபிஎஸ்சி பிசி பாருங்க, மூணு நாலு மூணு ஒன்பது எட்டு நாலு ஏழு நாலு அஞ்சு நாலு மூணு ஜீரோ. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்க, நாலு மூணு ஜீரோ நா அஞ்சு நாலு மூணு ஒன்பது அஞ்சு எட்டு நாலு ஏழு எட்டு அஞ்சு மூணு ஜீரோ நாலு ஒன்பது எட்டு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்கு. போர்டுக்கான கெஸிங் பாருங்க, ஏ போர்டு நாலு அஞ்சு, பி போர்டு மூணு ஏழு, சி போர்டு எட்டு ஜீரோ நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. தொடர்ந்து வெற்றி எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது நண்பா. நம்மளுக்கு எனக்கு கேரளா வந்து ஆல் போர்டு நல்ல ஒரு மாதம் வெற்றி கொடுத்துருக்கு. அதே கெஸிங் தான் எடுத்திருக்கேன், பார்க்கலாம் நண்பா. ஆறு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்க, ஆல் போர்டு ஜீரோ அஞ்சு, ஏபிஎஸ் பிசி பாருங்க, ஒன்பது அஞ்சு ஜீரோ மூணு ஜீரோ ஒன்பது அஞ்சு ரெண்டு ஜீரோ ஏழு நாலு ஜீரோ. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்க, ஏழு ஒன்று மூணு எட்டு ஜீரோ ஆறு அஞ்சு ரெண்டு எட்டு ஒன்பது அஞ்சு மூணு ஏழு ஜீரோ ஒன்பது ஒன்பது எட்டு ரெண்டு நண்பா. போர்டுக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு ஏழு ஒன்பது, பி போர்டு ரெண்டு ஜீரோ, சி போர்டு மூணு ஆறு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்காக ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு வழி இருக்குது நண்பா. எட்டு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பார்க்கலாம். எட்டு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்க, ஆல் போர்டு ஒன்று நாலு, ஏபிஎஸ்சி பிசி பாருங்க, ஒன்று நாலு ஆறு நாலு எட்டு ஒன்று மூணு நாலு எட்டு ஆறு நாலு எட்டு. பாக்ஸாக கெஸிங் பாருங்க, ஆறு மூணு ஒன்று ஆறு எட்டு ஆறு மூணு நாலு ஆறு மூணு ஒன்பது ஒன்று மூணு ஒன்று நாலு ஒன்பது ஜீரோ மூணு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. நான் மூணு ஒன்று ஒன்பது நேற்று எட்டு மணிக்கு நம்மளுக்கு மாசு வெற்றி கொடுத்துருக்கு. அதே தான் நண்பா இங்கேயும் நான் வச்சிருக்கிறேன். பார்க்கலாம் நண்பா, அதே ரிசல்ட் வரலான்ட்டு எனக்கு தோணுது. அதே கெஸிங் தான் வச்சிருக்கிறேன், பார்க்கணும் நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்க, ஆறு மூணு, ஏ போர்டு ஆறு மூணு, பி போர்டு நாலு ஒன்பது, சி போர்டு மூணு ஒன்று நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டும் ப்ளே பண்ணுங்க. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. உங்கள் வெற்றி தான் எனக்கு வெற்றி. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு வழி இருக்கு நண்பா. Thank you நண்பா. வாட்சிங் வீடியோ நண்பா. பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க நண்பா. Thank you நண்பா. வாட்சிங் வீடியோ.